ரெண்டு பேர் வந்து அப்படியே ரெண்டு பேரும் வந்து அந்த தாடையை பிடிக்கிறாங்க.
ஆமாம், ஈசெல்லாம் இப்போ பூக்குதா?
ரொம்ப நாள் ஆகும்.
ஆ பூக்கலை. ஏன்னா புத்து இருக்குதே, புத்து இருக்குது. இந்த இந்த இதெல்லாம் ஈச புத்து தான்.
பார்த்துப்பா கிளம்பிட போகுது.
ம் அட இது புது புத்துரா, புது புத்து. இதுக்குள்ள போய் பாம்பு படுத்துருக்கும். பழைய புத்து, பட்டு போன புத்து இருக்குல்ல, அதுக்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
ம்
புது புத்துக்குள்ளே இருக்கு இருந்துச்சுன்னா க கரையான் கொன்னே விடும்.
சரி,
மான் படுத்து கிடந்த இடங்கள் ஒன்று கூட காணுமே.
நான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இல்லைன்னா முழு முழு முழுன்னு
கண்ணுக்கு ஏதாவது தென்படும். இப்போ இப்போ எல்லாம் வீடு கிட்ட வந்துருச்சு இல்லைனால யாரும் இந்த இடத்துல நிற்காது.
வீடு குழப்பம், ஆள் நடமாட்டம் ரொம்ப.
ஆள் ஆட மாட்டோம் அதிகமாகிடுச்சு இல்லை.
முழு முழுன்னு இருக்கும்.
எனக்கு பக்கத்தில் ஆறு தான் வருது பார்த்தீங்களா?
ம்
அப்போல்லாம் மழை மக்கள் நடமாட்டம் பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்புறம் எப்படி இங்கே வந்து நிற்கும்? அவனை பார்க்கணும்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே போகணும். அப்போ தான் பார்க்கலாம். ரெண்டு மூணு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் உள்ளே போனான்னா அது அந்த அந்த கோயில்
கடுக்கா லாக்காச்சி பழம் கடுக்காச்சி பழம்லாம் கிடக்கும். அதெல்லாம் காணும்ப்பா, ஒன்றை கூட காணும். என்னடா
குழவி
லாக்காச்சி பழம் கடுக்காச்சி பழம்லாம் கிடக்கும், அது ஒன்று கூட காணுமேப்பா. ஏன்னா நாங்கள் அந்த அந்த கத்துதில்ல ஆவாரம் ஆவாரம் செடி அவ்வளோ மண்டி கிடக்கும். இந்த ரொம்ப அரிதாக கிடைக்குது, ஒன்று ரெண்டு தான் கிடக்கும். பூரா கொழிஞ்சி தான். சரி, இது லாரி பத்ததான் பூரா லாரி. பாருங்க ஆவாரம்.
நிறைய சாப்பிடக்கூடாது பாப்பா, நிறைய சாப்பிடக்கூடாது.
யார் சொன்னது? யார் சொன்னது?
இது சுகருக்கு நல்லா உடம்பு நல்லா.
சுகர் ரொம்ப டவுன் பண்ணி விட்டுரும். இல்லை நல்லது தான், நிறைய சாப்பிடக்கூடாது.
சுகர் இல்லாதவங்களுக்கு தானே.
சுகர் அப்படியே சடனாக டவுன் பண்ணி விட்டுரும். இந்த சுகர் நிறைய இருக்கவங்க சாப்பிடலாம். இந்த சுகர் நார்மலாக இருக்கவங்க சாப்பிட்டோம்னா டவுன் பண்ணி விட்டுரும்.
இப்படி போகணும், இந்த பக்கம் போகணும்.
அதில்.